கல்வி விருது டூ பாயிண்ட் ஓவாக இன்று விடுபட்ட பதினேழு மாவட்டங்களில் முதல் மூன்று இடங்களை பிடித்த பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடிகர் விஜய் விருது வழங்குகிறார். கடந்த வாரம் முதல் கட்டமாக இருபத்தோரு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அப்போதே மாணவர்கள் மத்தியில் பல விஷயங்களை பேசிய நடிகர் விஜய் போதைப்பொருள் விஷயத்தை ஹைலைட் செய்து பேசியிருந்தார். ஆனால் நீட் குறித்து நடிகர் விஜய்க்கு பேச தைரியம் கிடையாது என்றும் அதனால்தான் அவர் அது குறித்து மாணவர்கள் மத்தியில் பேசாமல் கடந்து சென்றார் என விமர்சனங்கள் குவிந்த நிலையில் இன்றைய நிகழ்ச்சியில் முன்னதாக பேச மாட்டேன் என்கிற முடிவிலிருந்த விஜய் அதிரடியாக மைக்கை பிடித்து ஆவேசமாக பேசியுள்ளார். நடிகர் விஜய் புதிதாக அரசியல் கட்சியை தொடங்கிய நிலையில் ஆரம்பத்திலேயே அவருக்கு எதிராக ஏகப்பட்ட ட்ரோல்களும் கடும் விமர்சனங்களும் குவிந்து வருகின்றன. இதையெல்லாம் கவனித்து வரும் விஜய் அதன் காரணமாகவே டென்ஷன் ஆகி எதை செய்ய நினைத்தாலும் இவங்க செய்ய விட மாட்டாங்க என்பதை வெளிப்படுத்தவே அப்படி பேசியுள்ளார் என தெரிகிறது. நடிகர் விஜயை டார்கெட் செய்து ஏகப்பட்ட வதந்திகளும் கடுமையான விமர்சனங்களும் ட்ரோல்களும் ஆரம்பத்திலேயே அவரது அரசியலுக்கு முட்டுக்கட்டையை விளைவிக்கும் நோக்கில் அடுக்கப்பட்டு வருகிறது என விஜய் ரசிகர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். நடிகர் விஜய் இதற்கு எல்லாம் கோபப்படாமல் திறமையாக தன்னுடைய லட்சிய பாதையில் பயணிக்க வேண்டும் என்றும் ரசிகர்கள் விரும்புகின்றனர். நீட் பிரச்சினைக்கான முக்கிய காரணமே மாநில உரிமைகள் பட்டியலில் இருந்து கல்வியை தேசிய உரிமைகள் பட்டியலுக்கு கொண்டு சென்றதுதான் என நடிகர் விஜய் பேசியுள்ளார். மேலும் சட்ட திருத்த வேண்டும் என்றும் ஒன்றிய அரசு நிலைப்பாடு மாற வேண்டும் என விஜய் பேசியுள்ளார். ஆனால் இது தன்னுடைய கருத்துதான் என்றும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு தெரியும் என்றும் விஜய் ஆவேசப்பட்டு பேசியுள்ளார். உலகம் பெரியது, இங்கே வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஒரே விஷயத்தில் மாணவர்கள் முடங்கி போய்விட வேண்டாம். கல்வியை ஜாலியாக படிங்க, வெற்றி நிச்சயம் என நடிகர் விஜய் பேசியுள்ளார். விஜய் நீட் நுழைவுத் தேர்வுக்கு எதிராக வலுவாகவே குரல் கொடுத்தார். நீட் தேர்வால் ஏழை மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். நீட் தேர்வால் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாநில பாடத்திட்டத்தை படிக்கும் மாணவர்கள் மத்திய அரசு பாடத்திட்டத்தின் கீழான நீட் நுழைவுத் தேர்வை எப்படி எழுத முடியும் என சரமாரியாக தாக்கினார். இதற்கடுத்ததாக மாநில உரிமைகள் குறித்து சற்று வேகமாகவே பேசினார் நடிகர் விஜய். அதாவது நீட் தேர்வு என்பதே மாநில உரிமைகளுக்கு எதிரானது. ஏனெனில் கல்வி என்பது மாநில பட்டியலில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்துக்கு முன்பு வரை இருந்தது. அதன் பின்னர் தான் ஒன்றிய அரசு மாநில பட்டியலில் இருந்து கல்வியை பொது பட்டியலுக்கு மாற்றியது. ஆகையால் கல்வியை மாநில பட்டியலுக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும். அதில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அரசியல் சாசனத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும். சிறப்பு பொதுப்பட்டியலை உருவாக்கி கல்வி சுகாதாரத்தை இடம்பெற செய்ய வேண்டும் என அப்பட்டமாக திராவிட கட்சிகளின் குரலை அப்படியே வெளிப்படுத்தினார் விஜய். மத்திய அரசை திமுக, நாம் தமிழர் கட்சி, திராவிட இயக்கங்கள் தான் ஒன்றிய அரசு என குறிப்பிடுவது வழக்கம். அதையே நடிகர் விஜயும் பயன்படுத்தினார். மொத்தம் நான்கு முறை ஒன்றிய அரசு என சுட்டிக்காட்டினார் விஜய். நீட் முறைகேடுகளால் நீட் தேர்வு மீதான நம்பகத்தன்மையை போய்விட்டது. இதற்கு ஒரே தீர்வு நீட் தேர்வு ரத்து, நீட் விலக்கு. தமிழ்நாடு அரசு நீட் தேர்விலிருந்து விலக்கு கோரி கொண்டு வந்துள்ள மசோதாவை நான் முழுமையாக வரவேற்கிறேன். ஒன்றிய அரசு இதற்கு உரிய அனுமதி தர வேண்டும் என்றார். ஒரே நாடு பாடத்திட்டத்தை விமர்சித்த நடிகர் விஜய் நாட்டின் பன்முகத்தன்மை பலவீனமானதும் அல்ல என்றார். நடிகர் விஜய் கடந்த முறை மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ் வழங்கிய நிகழ்ச்சியில் நான் அரசியல் பேச வரவில்லை என்றார். மேலும் அந்த கட்சியை விமர்சிக்கவில்லை, இந்த கட்சியை விமர்சிக்கவில்லை எனவும் கூறப்பட்டது. தற்போது நீட் தேர்வுக்கு எதிராக வலுவான குரல் கொடுத்து இந்த பிரச்சனையில் தமிழக அரசுக்கும் ஆதரவு தந்ததுடன் மாநில உரிமைகளுக்காகவும் திராவிட கட்சிகளைப் போல குரல் கொடுத்துள்ளார் நடிகர் விஜய். நடிகர் விஜயின் அந்த அரசியல் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு வருகிறது.